சத்தியம் கிசான் கேர் மதுரை நிறுவனத்திலிருந்து கடந்த நேற்றிலிருந்து நாளை வரை இந்த விவசாய கண்காட்சியில் ஸ்டால் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஏறத்தாழ அனைத்து விவசாயிகளும் நமது ஸ்டாலை வந்து கண்டுகளித்து மற்றும் நம்மளது நிறுவனத்தின் உற்பத்தி பொருட்களை பற்றி தங்களது சந்தேகங்களை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். அந்த சந்தேகங்களுக்கு எங்கள் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு செந்தில்குமார் சார் மற்றும் பிஹெச்சி ராஜ்குமார் சார் அவர்களின் வழிகாட்டுதல்படி அனைத்து விவசாயிகளுக்கும் லீப்லெட் மற்றும் ப்ராடக்ட் சம்பந்தமான சில விளக்கங்களையும் சதீஷ் மற்றும் சுரேஷ், கிருஷ்ணா தேவ், சுரேஷ் ஆகிய நான் நேற்று செந்தில் செல்வகுமாரும் வந்திருந்தார். எல்லாருமே வந்து ஃபார்மருக்கு வந்து செயல் பொருட்கள் சம்பந்தமான தகவலை தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நமது உற்பத்தி பொருட்கள் பார்த்திங்கனாக்க அனைத்து விதமான சாகுபடி பயிர்களுக்கு மண் முதல் அறுவடை வரை தேவையான பொருட்கள் உள்ளது. மேலும் நம்மளது நிறுவனத்தின் உரிமையாளரின் விஷன் அண்ட் மிஷன் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விவசாயியும் உற்பத்தியாளரும் தொழில் அதிபராக மாற்ற வேண்டும் என்பதே முன்மாதிரியான கொள்கையாக கொண்டு அனைத்து விவசாயிகளுக்கும் நல்ல தரமான உற்பத்தி பொருட்களை கொடுத்து அதிக விளைச்சலை பெறுவதற்கு சத்தியம் கிசான் கேர் நிறுவனத்தும் மதுரையில் உள்ளதை தாங்கள் உற்பத்தி பொருட்களை பயன்படுத்தி அதிக விளைச்சலை பெற உங்களை தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். Yes boss.